தமிழகம் எங்கும் மேக்ஸ் கோல்டு கேஷ் ஃபார் இவர் கோல்டு மேக்ஸ் கோல்டு நீங்க தங்க மட்டும் இல்லைங்க பிளாட்டினம் டைமண்ட் சில்வர் ரூபினி எதை வேணாலும் விற்கலாம் உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும் தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸ் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க உங்களுக்கு கோல்ட விற்கணும் அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான் கால் ஜீரோ டபுள் ஃபோர் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் வணக்கம் பிக் டாபிக் வித் கார்த்திக் மயக்குமார் நானும் பல முறை இந்த ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட்டுக்குள்ள தமிழ் ஸ்பீச் பல பேர் பேசுறதை கேட்டிருக்கேன் பட் ஆனா இந்த ஸ்பீச்சை கேட்டு இப்படி எல்லாம் பேசுவாங்களா தமிழ் குரல் இந்தளவுக்கு ஓங்கி ஒழிக்குமான ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்காப்புல ஒரு எம்பி அவர் பேசின பேச்சு இருக்கு பாருங்க அதுவும் மேதுகு பிரபாகரன் அவர்கள் சார்ந்தவர் பேசினதான் இருக்கு பாருங்க

ஏன்னா அது தேவையாக இருக்காது ஏன்னா அவர் பேசியிருக்க பேச்சு அந்த அளவுக்கு கூஸ் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் அந்த மூமெண்ட்டை அவ்வளோ தூரம் பேசியிருக்காப்புல ஸ்ரீலங்கா எம்பியான ராமநாதன் அர்ச்சுனா ஆக்சுவலாக ஒரு டாக்டராக இருந்து அப்போ என்னென்ன இஷ்யூ நடந்துச்சு எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோமா அடுத்தடுத்த வீடியோஸாக வந்துகிட்டே இருந்திருக்குமா அதுக்கப்புறம் கட் பண்ணினா எம்பியாக மாறினாரா இப்போ பார்லிமெண்ட்டில் என்ன ஸ்பீச் கொடுத்துட்ருக்காருன்றீங்க இப்போ ரீசெண்டாக பேசுகிறப்ப என்ன நான் பேசினார்னா நாடாளுமன்றத்தில் ஒரே ஒரு பிள்ளையார் சிலையை வச்சா அதோட நிலமை என்ன ஆகும் அடிச்சு கொள்விங்கடா பாவீங்களான்னு அங்க அவ்வளோ எம்பிசி வச்சுட்டு பேசுகிறாருங்க சிங்களம்ட்ட ஒரு விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்ணி இதை கொண்டு வந்து பேசுறாரு உங்களோட சிங்கள வெறி இருக்குல்ல அது அந்த சிலையை கூட இங்க இருக்க கூடாது அச்சு சாவுச்சு மொத்தமா எல்லாத்தையுமே ஆனா எங்களுக்கு என்ன வெறின்னு சொல்றீங்க பாத்தீங்களா இது எப்படி நாங்க ஏத்துக்கிறது எங்களோட தலைவர் என்னைக்குமே பிரபாகரன் தான் மேதுகு பிரபாகரன் தான் ஏன்னா பிரபாகரன் சார்னு யாரும் அவங்க நெகட்டிவ் அதை சொல்லிட்டாங்க போல இருக்கு அதில் ட்ரிகர் தான் அவர் பயங்கரமா இது போல் பேச ஆரம்பிச்சுட்டே போனாப்ல பொய்களை உண்மனை நம்புகிற சமூகமா நாம இருக்கிறோன்னு இந்த பண்ணுறாரு தமிழர்கள் சார்ந்து இது ஒரு தமிழ்னா நான் இதை பார்க்குறப்ப வெக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆவேசமாக பேசினார் அங்கே அந்த சத்தமே இல்லாமல் நிசத்தமாக இருந்துச்சு அவர் பேசும்போது நடுவில் அந்த டைம் பற்றி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் இருக்கா இவ்வளோ நேரம் இருக்குன்னு அது மட்டும் தான் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு மற்றபடி மனசில் இருந்த ஆதங்கத்தை எல்லாத்தையும் ஆவேசமாக கொட்டியிருக்காருங்க அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிருவீங்க இந்த இலங்கையில் இருக்க தமிழ் குடி சார்ந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு அபிமானம் இருக்குன்னா கிளாப் அடிக்க ஆரம்பிச்சிருங்க அப்படி பேசியிருக்காரு சரி இவர் இப்படி தான் இப்படி சம்பவம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா சில நாட்களுக்கு முந்தைய இன்னொரு வீடியோ பார்த்தேன் பார்லிமெண்ட்டில் பேசுறது

அப்போதான் தெரியுது தலைவன் சம்பவத்தை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காப்புல பார்லிமெண்ட்ல அப்படின்னு இப்ப கடைசி செஷன் ஒரு பேசினா சொன்ன பாத்தீங்களா அது நீங்களே பாருங்க மொத்தமா ஒன்றபல் ராமநாதன் அர்ஜுனா யூ ஹவ் டுவெல் மினிட்ஸ் யூ சார் இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நினைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பா பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்ட்டு நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவத்தை பட்டவற்றை நேரடியாக கதை பதுக்கு இன்றைய தினம் எங்களுடைய முந்நூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்கேன் என்றால் இவர்கள் சொல்லி கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த நாயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சிலவில்லை எவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சாங்க அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன்னு சொல்ல ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் சொல்லுகின்ற போது நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோட இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேல ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவர என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லுமா இருந்தா கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீர்கள் வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போது ராமநாத நட்டுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டிஸ் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாராரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது இருக்கிறது நாங்கள் இனவாதம் மினவாதம் இனவாதம் இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையாக இருந்தால் நாய் பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவண்ணாமலையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் என்றொரு நாள் என்றொரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கழப்பேன் இன்றும் மின்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நான் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியல் வெக்கப்படுகிறேன் என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாவார் என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாப்பாடும் வருவீர்கள் இதுல இருக்கிற ரெண்டு பேர் ஓடினம் தீவராமத்தி கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் பிமல் ரத்நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்க ஒரு ஒரு ஆயுதம் ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி பஸ்ஸுக்கும் ஓடி நினைச்சிருந்த அந்த மனுஷன் போய் வெளிநாட்டில் வாழ்ந்துருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜயவீரனுடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளைட்டியோட போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கு அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்து காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுபிள்ளை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழர் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்கள் ஆணை பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னண்டு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பையை போடுறீங்க என்ன சேசல் கொழும்புல இருக்கிற என்ன சேசல் கொப்பையை கொண்டு அந்த புக்களை புத்த புத்தகம் மக்களுக்கு போடுறீங்க புத்தகத்தில் இருந்து வந்திருக்கிற எம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லலுமா புத்தகத்தில் குப்பையை போட வேண்டாம் உங்களுடைய அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் என்ற ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்தில் நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட திருவோணமல்லையிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணையில் ஒருத்தரை யாரா இருக்கிறீங்களா அகோப்பம் எங்க உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடை எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழீழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு கொண்டு டிஸ்ட்ரிக்ட் கோட்டா வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்னா சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்க கட்டினது கோயில் என்னுடைய நான் ஒரு நாள் எங்களுடைய கைந்திர மேல் பொண்ணை கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறை என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில் ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மினவாதம் போய் நான் கைத்திர மாறேன் நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரியென்று என்று படுகிறது அவர்கள் செய்கிற வேலை என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்களத்தில் கதப்பம் தமிழில் கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமாக இருக்கு நீங்களா சோறாடா சாப்பிட்றீங்க வழக்கை ஏழையா சாப்பிட்றீங்க கூட கேட்குறேன் தயவு செய்து இடக்கை ஏழை சாப்பிடுங்கிற இருந்து வெக்கமாக இருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழனை போட்டு அடி அடி அண்டு அடிச்சு கடைசியா எங்களுக்கு இல்லை முஸ்லீம் இனத்திலே கொண்டு ஆயுதத்தை கொடுத்தியால் எங்களுக்கு அடியாண்டு எங்கள்கிட்ட தந்தியால் முஸ்லீம் இனத்துக்கு அடியண்டு கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்றீங்க சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்கிறீர்கள் அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில் கொண்டு போய் புத்தர்வியால் வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்குறேன் இல்லை தெரியாமல் கேட்குற இந்த நடுவில் ஒரு பிள்ளை அரசியலை வச்சா சும்மா இருப்பீங்களா நான் இதை கேட்குறேன் அடே நீங்கள் என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டாம் கூட மனசில் இருக்கிற வரி நீங்கள் சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால் ஒரு புத்தரசில எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளை அரசியலை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்குறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்கிறேன் கடைசி தமிழன் ஆள் குடிச்ச கடைசி தமிழ் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளகுபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீம் காணியும் அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் இரண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட பிள்ளையோ நினைக்காமல் விட்ட பிள்ளையோ அந்த பிள்ளைய திருத்துறதுக்கு எனக்கு கட்சி இருக்கு இவ்வளவுத்தையும் சிங்களத்தில் நான் சொல்ல ஆசைப்படுறேன் மக்களை இந்த கான்டென்ட் பொறுத்த மனசு ஒரு வினாதா இருக்கு முடிஞ்சதுக்கான பதில்களை கேட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் அழிவு பண்ணுங்க அர்ச்சனாவோட பேச்சுல எந்த அளவுக்கு நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க வழி இருக்குன்னு நினைக்கிறீங்க அது மட்டும் இல்லை இலங்கையில் தமிழர்கள் இன்னும் ஏமாளியா இருக்கீங்களா இல்லையா அடுத்த நிகழ்ச்சி சந்திக்க நன்றி வணக்கம் தமிழகம் எங்கும் மேக்ஸ் கோல்டு கேஷ் பார் இவர் கோல்டு மேக்ஸ் கோல்டு நீங்க தங்க மட்டும் இல்லைங்க பிளாட்டினம் டைமண்ட் சில்வர் ரூபினி எதை வேணாலும் விற்கலாம் உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபா ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும் தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸ் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க உங்களுக்கு கோல்டை விற்கணும் அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான் கால் ஜீரோ டபுள் ஃபோர் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் என்பது மாயம் ஸ்டுடியோஸ் நேர்களை மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமா ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமா தெரிவிங்க வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களை மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம் இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டுருக்கேங்க ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க மாயம் ட்ரெண்ட்ஸ்ன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க அப்படியே நம்ம சேனலே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்